இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே பொய் வழிகளை வெறுக்கத்தக்கதாய் நம்மை உணர்வுள்ளவர்களாக மாற்றுவார்களாக. கண்களை மூடிச்சொல்லுவோம், ஆண்டவரே, உணர்வடைந்து பொய் வழிகளை வெறுக்க எனக்கு உதவி செய்யும். ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதங்களின் புத்தகம் நூற்றி பத்தொன்பதாவது அதிகாரம் நூற்றி நாலாவது வசனம் இப்படியாக சொல்கிறது. உமது கட்டளைகளால் உணர்வடைந்தேன், ஆதலால் எல்லா பொய் வழிகளையும் வெறுக்கிறேன். அன்பானவர்களே, சில வேளைகளில் சில காரியங்களை கண்டு நாங்கள் பயப்படுவதுண்டு, பாவங்களை கண்டு பயப்படுவதுண்டு, பொய் வழிகளை கண்டு பயப்படுவதுண்டு, அக்கிரமங்களை கண்டு பயப்படுவதுண்டு. அவைகளை விட்டு நாங்கள் விலகியோட நாங்கள் முயற்சிக்கிறோம். ஏன்? பயத்தினால் அதை செய்யக்கூடாது அப்படி என்பதனால். ஆனால் சங்கீதக்காரன் இங்கே ஒன்று சொல்லுகிறான், நான் என் பொய் வழிகளை வெறுக்கிறேன். அன்பானவர்களே, நீங்க பயந்ததுனாலேயோ அல்லது செய்யக்கூடாது என்று தீர்மானிக்கிறதுனாலேயோ எதையும் நாம் செய்யாமல் இருப்பதில்லை. நாங்கள் ஒரு காரியத்தை வெறுக்க தொடங்கிட்டேன்னு சொன்னா அதை நாம் பிரியமாய் செய்ய மாட்டோம். அப்ப அதை ஒரு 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 பொய் வழிய ஒரு மனிதன் விரும்பி செய்வதற்கும் எப்பொழுது அதை செய்யாம விடுவான் என்று சொன்னா, எப்பொழுது அந்த காரியத்தை அவன் வெறுக்க தொடங்குகிறானோ, எப்பொழுது அவனுக்குள்ள ஒரு வெறுப்பு வருகிறதோ, அந்த வெறுப்பு அந்த காரியத்தை விட்டு அவனை தூரப்படுத்தும். அதுக்கு பக்கத்துல அவன் போக மாட்டான். இவன் வெறுக்க வெறுக்க அந்த காரியம் இவனை விட்டு தூரமாய் போயிடும். சமநிலை அல்ல, ஒத்து போகிற நிலைமை அல்ல. வெறுக்கிற காரியத்தை விட்டு நான் தூரமாகுவேன். நான் வெறுக்க வெறுக்க அதை என்னை விட்டு தூரமாகும். பாருங்க, சங்கீதக்காரன் சொல்லுகிறான், ஏன் அப்படி எனக்குள்ள வெறுப்பு வருகிறது என்று சொன்னா, தேவன் எனக்கு வைத்த கட்டளைகளை சும்மா நான் வாசிக்க இல்லை, அது எனக்குள்ள உணர்வாய் மாறும் வரையில் அதை நான் பிடித்து கொண்டிருந்தேன். உணர்வு என்பது எனக்குள்ள இருந்து எழும்புவது. பாருங்க, கட்டளையை வெளியே இருந்து நான் உட்கொள்கிறேன், அது எனக்கு இப்ப பாருங்க, நாங்க உணவு உட்கொண்டா அந்த உணவு எங்களுக்கு பலனாய் மாறுகிறது போல தேவனுடைய கட்டளைகள் அவனுக்குள்ள உணர்வாய் மாறிட்டு, எந்த உணர்வாய் மாறிட்டு, வெறுப்பென்கிற ஒரு உணர்வை கொண்டு வந்திருக்கிறது பாவத்தின் மேல, பொய் வழிகள் மேல, தேவனுக்கு பிரியமில்லாத வழிகள் மேல அது ஒரு வெறுப்பான உணர்வு உருவாக்கி இருக்கு. அப்ப உணவு எனக்கு பலனை கொடுப்பது போல கர்த்தருடைய கட்டளைகளை நான் உட்கொள்ளும் பொழுது, அவைகளை பிரியமாய் நான் எனக்குள்ள ஹல்லேலூயா உணவாய் உட்கொள்ளும் பொழுது, சொல்ற நம்முடைய வேதம் எனது தியானம், தேவனுடைய கட்டளைகள் எனக்கு தியானம், தேவனுடைய கட்டளைகளை நான் உட்கொள்ளுகிறேன், அது எனக்குள்ள வெறுப்பு, எதை குறித்த வெறுப்பு, பொய் வழிகளை குறித்த வெறுப்பு உருவாக்கிட்டு.
பாருங்க, வெறுத்துட்டா அந்த பக்கம் போக மாட்டோம். பேலன்ஸ், அந்த சமநிலை, அது என்ன சொல்றது, இந்த அட்ஜஸ்டபிள் அல்லது ஒத்து போகிற தன்மை. அதுக்கு கொஞ்சம் இதுக்கு கொஞ்சம். இது முழுவதுமான வெறுப்பு. வெறுப்பு வந்துட்டா நீங்க அங்க போக மாட்டீங்க, அதை செய்ய மாட்டீங்க, பொய் வழிகளை ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க, பொய் வழிகளை நடக்க மாட்டோம். ஹல்லேலூயா. தேவனுடைய கட்டளைகளை நீங்கள் உட்கொள்ள தொடங்கும் பொழுது ஹல்லேலூயா, அது உங்களுக்குள்ள பாவத்தை குறித்த வெறுப்பை கொண்டு வரும், பொய் வழிகளை குறித்த வெறுப்பை கொண்டு வரும். நீங்கள் அதை விட்டு ஒவ்வொரு நாளும் தூரமாக, இது வெறுக்க வெறுக்க நீங்கள் தூரமாகிருவீங்க, அது உங்களை அணுகாது. ஹல்லேலூயா. கண்களை மூடுவோம். ஆண்டவரே, இந்த நாள் நம்முடைய கட்டளைகளை நான் பிரியமாய் உட்கொள்ள எனக்கு உதவி செய்யும். அதனால் நான் பொய் வழிகளை பாவங்களை வெறுத்து உம்மோடு ஐக்கியப்பட எனக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.